ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதை சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். kanni rasi kanni லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த tamil puthandu குரோதி வருடம் எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது kanniக்கு தான் அட்டகாசமான நேரம். kanniயை நிறைய வந்து இந்த டைலாக்லாம் சொல்லியிருப்போம். kanni வந்து மீண்டு வருமா, க கவலை இருக்குமா, ரொம்ப கவனமாக இருங்க, பார்த்து வாங்க, பொறுமையாக இருங்க, இப்படியே சொல்லி சொல்லி எங்களுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நீங்கள் அடித்து தூள் கலப்ப போகிறீங்க. அருமையான கிரக நகர்வுகள் உங்களுக்கு சூப்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். சூப்பர் இதுலேயே முடிஞ்சு போச்சு. ஒன்பதில் குரு எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு. அப்போனா என்னன்னா, உள்ளூரில் பொழைக்க முடியாது, வெளியூரில் பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிச்சு பாக்கிய குரு அவர். அப்போ உங்களுக்கு ராசியில் கேது, ஏழில் ராகு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் இருக்கிறா? சனீஸ்வர பகவான் ஆறில். இது ஒரு இக்கட்டான சூழல் வந்து kanniக்கு இருந்திருக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா kanniக்கு அருமையான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் நல்லா மேன்மை பெறும். இவர் வந்து உங்கள் ராசியை முதல்ல பார்த்து வலுப்படுத்துவார். எதுவுமே செய்ய முடியல, ரொம்ப முடக்கமாக இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப படாத பாடுபடுத்துகிறோம். நான் வேலைக்கு போகணும்னு நினைப்பேன், ஆனால் என் உடம்பு சரி இருக்காது, நான் மூளையில் முடங்கிடுவேன், ஒரு நம்பிக்கையே இல்லாமல் இருந்துச்சு, எங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வருமா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இந்த காலகட்டம் தொழில் மேன்மை, தொழிலால் லாபம், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு. பணி மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், எந்த மாற்றம் வேணாலும் செஞ்சு கொள்ளலாம். கையிருப்பு கூடும். ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள், வசதி வாய்ப்புகளை கூடி கூட்டிக் கொள்வது மாணவர்களுக்கு நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். சுபகாரிய தடைகள்லாம் நீங்கிடும். திருமணத்தில் இது வரைக்கும் இருந்தது கணவன் மனைவியே சண்டை போட்டு கொண்டு இருந்தோம்னாலும் இந்த காலகட்டம் வந்து ஒன்றிணைங்க, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளவு வந்து ஒரு அருமையான காலகட்டம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து குரு வந்து பார்க்குறாரு. அப்போ எப்படி இருக்கும்? அந்த தோஷங்கள்லாம் விலகிடும். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா ஒருத்தர் வந்து சிறப்பாக வாழ்கிறதுக்கான ஒரு செயல்பாடு. அதே போல் நம்ம இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கோம், ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலைனா கூட அந்த நேரத்தில் வந்து ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவாங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறோம், எதற்கு அதற்கான ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னா அந்த துறையை சார்ந்தவங்களே நான் வந்து உங்களுக்கு வந்து வழி காட்டுறேன் அப்படின்னு உங்களுக்கு வந்து துணையாக நிற்பார்கள். அந்த மாதிரி அனைத்து வகையிலையும் முன்னுக்கு வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். வைத்தியம் வந்து கை கொடுக்கும். குழந்தைகள் நலன்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அந்த வயதில் வந்து குழந்தை திருமண வயதில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு திருமணம், இல்லை அந்த குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு திருமணம். அவங்க எதிர்காலம் வந்து ரொம்ப சிறந்து விளங்குறத பார்த்து உங்களுக்கு நீங்களே வந்து அவ்வளோ வந்து சந்தோஷப்பட்டு கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். kanniக்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து kanni வந்து சிறப்பாக திட்டங்கள் அமைத்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செயல்பாடுகளும் சிறப்பாக செய்து கொள்ளலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. உடற்பயிற்சியை வந்து முறையாக செய்யுங்க. வயதில் மூத்தவங்கெல்லாம் அன்றாட பொழுது கடந்து வந்தாலே ரொம்ப சிறப்புன்னு எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி கைக்கு கிடைக்கப்படுவது, தாய் வழி தந்தை வழி இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் வந்து ஒன்றிணைவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். எல்லா வகையிலையுமே சுப நிகழ்வுலேருந்து பொருளாதாரம், தொழில் மேன்மை, உடல் ஆரோக்கியம் எல்லாமே ஒரு சிலருக்கு நல்லாவே இருக்கும். இந்த முதலீடு செய்கிறேன், அதே மாதிரி புதுசாக தெரியாத அறியாத தெரியாத விஷயங்களில் மட்டும் போய் தெரியாமல் மாட்டிக்கொள்ளாதீங்கள். ஒரு சிலருக்கு தல தசாபதிலாம் கொஞ்சம் சிறப்பு இருக்காது இல்லையா, அவங்க மட்டும். மற்றபடி kanniக்கு வந்து ரொம்ப அருமை. பாக்கியங்களை தர குரு வந்து கொண்டு இருக்க வந்து கொண்டு இருக்கிறார்ல, வந்து அமர்ந்து தந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். kanni ராசியில் வந்து இந்த வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் யாருக்கான பாஸ்போர்ட் விசா எல்லாம் சிக்கல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி உங்கள் கைக்கு கிடைக்க போகிறோம். வெளியூர் செய்திகள் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே வந்து சேரும் அப்படின்னு சொன்னால் அது மிகை கிடையாது.